ஹலோ மக்களே, ஆசிய கோப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான போட்டிகள் செப்டம்பர் ஒன்பதுலேருந்து இருபத்தி எட்டு வரைக்கும் நடக்க போகுது. இது ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் நடக்கும். இந்த போட்டி டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டில் இருக்கும். இதில் இந்தியா, பாகிஸ்தான், இலங்கை, பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் போன்ற எட்டு நாடுகள் பங்கேற்பாங்க. இந்த போட்டி குரூப் ஏ, குரூப் பின்னு நாலு நாலு டீமாக பிரிஞ்சு விளையாடுவாங்க. இதில் குரூப் ஏல இந்தியா டீம் இருக்காங்க. இந்த ஆசிய கோப்பை போட்டியை டி டுவெண்ட்டிக்கு ஒரு எக்ஸாம்பிளாக வச்சுக்கலாம். இப்போ ஏஷியா கப்போட சாம்பியனான இந்திய அணியில் இடம்பெற போகிற பிளேயிங் லெவனை பற்றி நாம் இப்போ பார்க்கலாம். நம்பர் ஒன்ல subhman gill இருக்கார். இவர் ரைட் ஹேண்ட் பேட்ஸ்மேன் அண்ட் கேப்டனாக இருப்பார். அடுத்து நம்பர் டூவில் யசஸ்வி jaiswal, இவரும் லெஃப்ட் ஹேண்ட் பேட்டர். இவங்க ரெண்டு பேரும் ஓப்பனிங்கில் களமிறங்குவாங்க. அடுத்து மூணாவது பிளேஸில் suryakumar yadav, இவர் right hand batsman and vice கேப்டனாக இருப்பார். அடுத்து நம்பர் ஃபோரில் kl rahul, இவர் ரைட் ஹேண்ட் பேட்ஸ்மேன். ஃபிஃப்த்து பிளேஸில் ரிஷப் பந்த் இருக்கார். இவர் left hand wicket keeper batsman. அடுத்து ஆறாவது இடத்துல சிவம் டூபே, இவர் பேட்டிங் அண்ட் ஆல்ரவுண்டராக இருப்பார். இவர் மிடில் ஆர்டரில் இறங்குவார். அடுத்து ஏழாவது இடத்துல hardik pandya, இவர் ஆல்ரவுண்டராக இருக்கார். நம்பர் எயிட்டில் அக்ஷர் பட்டேல், இவர் பவுலர் ஆல்ரவுண்டர். அடுத்து நம்பர் நைனில் ரவீந்திர ஜடேஜா, இவரும் ஆல்ரவுண்டராக டீமில் இருக்கார். பத்தாவது இடத்துல ஜஸ்பிரீத் பும்ரா, இவர் ஃபாஸ்ட் பவுலர். கடைசியாக நம்பர் லெவனில் முகமது சிராஜ், இவரும் ரைட் ஹேண்ட் ஃபாஸ்ட் பவுலர். இந்த பதினோரு பேரும் ஆசிய கோப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இந்திய அணிக்காக விளையாட போகிறாங்க. இதே மாதிரி தான் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்லையும் இதே Playing eleven தான் இருப்பாங்க. இந்த பதினோரு பேரில் ஒரு சிலர் மட்டும் வேணும்னா மாற வாய்ப்பு இருக்குது. ஆனால் மேக்சிமம் எட்டு டு ஒம்பது பிளேயர்ஸ் இதே பிளேயிங் லெவனில் இருக்க பிளேயர்ஸ் தான். இந்த பிளேயிங் லெவனில் இருக்க வீரர்கள் எல்லாம் இளம் வீரர்களாக இருக்கனால டி டுவெண்ட்டிக்கும் இதே டீம் தான் மேக்சிமம் இருப்பாங்க. அதிரடியாக விளையாடக்கூடிய பிளேயர் யசஸ்வி jaiswal, subhman gill ரெண்டு பேரும் ஓப்பனிங்ல ஆடுவாங்க. இவங்களுக்கு அடுத்து suryakumar yadav, kl rahul இறங்க வாய்ப்பு இருக்கு. மிடில் ஆர்டர்ல ரிஷப் பந்த், சிவம் டூபே, hardik pandya, அக்ஷர் பட்டேல் ஆடுவாங்க. பவுலிங்ல ஜடேஜா, பும்ரா, ஹர்திக், சிராஜ் இவங்க எல்லாரும் இருக்காங்க. இதே ஏசியா கப் டீம் தான் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்லையும் இதே ஆர்டர்ல களமிறங்க வாய்ப்பு இருக்கு. சேஞ்சஸ்னு சொன்னால் பவுலிங்கில் இல்லை மிடில் ஆர்டரில் சில பேரை சேஞ்ச் பண்ண சான்ஸ் இருக்குது. ஆனால் இப்போ இருக்க இதே வீரர்களை தான் பிசிசிஐ கௌதம் கம்பீர் நம்புகிறாங்க. அதனால் இந்த டீம் அப்படியே வச்சுக்கலான்னு அவங்க நினைக்கிறாங்க. ஏன்னா இளம் வீரர்கள் நல்லா அதிரடியாக ஆடக்கூடியவங்க. அணியோட வெற்றிக்கு இந்த பிளேயிங் லெவனில் இருக்க இளம் வீரர்கள் தான் முக்கிய காரணம்னு சொல்லலாம். இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் சீனியர் பிளேயர்ஸ்களுக்கு இடம் கொடுக்காம இளம் வீரர்களுக்கு கௌதம் கம்பீர் இடம் கொடுத்துருக்காரு. ஏன்னா இளம் வீரர்கள் ரொம்ப அதிரடியாக ஆடுறனால டீமை ரொம்ப சீக்கிரமாக முன்னேற்றி கொண்டு போவாங்கன்னு அவர் நம்புறாரு. அவரோட இந்த நம்பிக்கையை இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் விளையாட போகிற வீரர்கள் காப்பாற்றுவாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு நாம பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.